ஏய் எடுடா எடுடா. ஏ எடு. ஏய் ஏய் எடு எடு. கேக்குது காதுல உள்ள.
ஆமா, அன்னைக்கு அடி வாங்கிட்டே பத்தல போல இருக்கு.
யோ, வியாபாரம் ஒன்னால போய் அப்புறம் வாப்பா.
ஏய் அண்ணே, ஒத்தனை மாமூல் தரமாட்டேன்டானே.
ஏய், என்னடா எல்லாருக்கும் குளிர் விட்டு போச்சா? அந்த அனாதை பையன் என் மேல கைய வச்சுட்டா என் மேல இருந்த பையன் தெளிஞ்சு போச்சா? தொலைச்சிருவன் தொலைச்சு.
அண்ணே போன் வந்திருக்கு.
ஹலோ, ஆ சொல்லுங்கண்ணே, சொல்லுங்க. நான் சைதை சங்கர் தானே பேசுறேன், சொல்லுங்க. ஆ, ஹார்பர் முதல் கேட்டு தானே? புறப்படுறேண்ணே, புறப்படுறேன். எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன், நான் நினைச்சேன்னா எல்லா கடையும் அடிச்சு நொறுக்கி கொளுத்திடுவேன். உங்களை வந்து கவனிச்சுக்கிறேன்.
ம்
ஐயோ உஜாலா அண்ணன் வந்துட்டாரே வந்துட்டாரே வந்துட்டாரே.
இங்கேயும் வந்துட்டானா?
கையும் ஓடல காலும் ஓடல. வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா, உட்காருங்கண்ணா உட்காருங்கண்ணா. நம்ம ஏரியாவே மறந்துட்டீங்களா அண்ணா? உட்காருங்கண்ணா உட்காருங்கண்ணா.
ம்
அம்மா உஜாலா அண்ணன் வந்திருக்காருமா. அண்ணன் அண்ணனுக்கு ஒரு டீ ஒண்ணு போடு, நல்லா ஸ்பெஷலா ஒரு டீ போடு. அண்ணன் எப்பயாவது ஒரு தடவை தாம்மா வருவாரு, நல்லா பாத்துக்கம்மா, ஓகேவா?
ம் ம் ம். விளையாட்டுலாம் வேற யார்ட்டையாவது வச்சுக்கோ.
கோழி எப்படிண்ணா?
உரிச்சு பார்த்தாதானடா தெரியும்.
ஏன் கூட பிறந்தவங்களை உரிச்சு பாரு, அப்பதான் தெரியும்.
ம், யார் அவன்?
வயசுக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கோ, சாவடிச்சிருவேன்.
டேய் அண்ணனே அஷ்டல்ல, நீ உன்னை சும்மா விட மாட்டேன். டேய்
யார் அவன்? என்ன அடிச்சிட்டான்?
அவன் இந்த ஏரியாக்காரன் தானே, பிறந்து வந்ததெல்லாம் இங்கதான். அம்மா அப்பா இல்லாத ஒரு அனாதை பையன் அவன்.
என்னது, என்ன ஒரு அனாதை பையனாடா அடிச்சான்? டேய், என்னால தாங்க முடியலடா.
நடந்தது நடந்து போச்சு, அது ஒரு கெட்ட கனவு நினைச்சு மறந்துருந்தேன். அவனை நான் பாத்துக்கிறேன்.
ஏண்டா அடி வாங்கினது நானு, அதை கெட்ட கனவா நினைச்சு மறந்துட சொல்றியா? டேய், விட மாட்டேன்டா அவனை, விடவே மாட்டேன்.
என்ன மாமு, நம்ம ஏரியா பக்கம் புதுசா வந்தியா?
ம்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, நம்ம ஏரியா பசங்களை பார்த்து ரொம்ப நாளாச்சு, அதான் அப்படியே பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ம், பாத்து மாமு, அந்த டீ கடையில இருக்கிறது ஏன் ஆளு, அதை கணக்கு கணக்கு பண்ணிடாத.
மூஞ்சிய பாரு, மொகர கட்ட. ச்சே.
டேய், நான் முன்ன மாதிரி இல்லடா,
என்னது திருந்திட்டியா?
வயசாகுது இல்ல, அதான்.
உன்னை பார்த்தா தெரியலையே மாமு, இன்னும் உடம்பு மிடுக்காதானே இருக்கு. அப்படியே சைதை பக்கம் வர்றது.
வர்றேன் வர்றேன், அங்க நம்ம பழைய ஆள் ஒருத்தி இருக்கா, வராம எங்க போயிட போறேன்?
சரி மாமு, ஒரு முக்கியமான விஷயமா ஆர்பார் வரைக்கும் போக வேண்டியிருக்கு. அப்ப நான் வரட்டா?
சரிப்பா.
வரேன்டி.
ம். ம். ம்.
ஏண்டா அவ அவ ஏரியா வாரியா பிரிச்சு கொண்டுட்டு போயிட்டானு போல் இருக்கு நமக்கெல்லாம். வரட்டா?
போயிட்டு வாங்கண்ணா.